Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நூக்கலை வச்சு எப்படி தொக்கு பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு நூக்கல் எடுத்து தோலை சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் நூக்கலுக்கு தேவையான தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், ஒரு நாலு பல் பூண்டு இதெல்லாம் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா தக்காளியை நீட் நீட்டாக கூட கட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. ஒரு கடாய் எடுத்து நான் வந்து மண் சட்டி யூஸ் பண்ணியிருக்கிறேன். கடாய் அடுப்பில் வச்சு நல்லா சூடானோன்னா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் சூடாகாமன்னா எண்ணெய் ஊற்றிட்டதால் கொஞ்சம் சூடாக லேட் ஆகுது. நல்லா சூடானோன்னா கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. நம்ம நூக்கலை வச்சு அடிக்கடி சாம்பார் தான் பண்ணுவோம், இல்லை கூட்டு பண்ணுவோம். இந்த மாதிரி தொக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நல்லா காரசாரமாக நல்லாயிருக்கும். நூக்கலோட டேஸ்ட்டு பிடிச்சவங்களுக்கு இந்த தொக்கு பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. கடுகு நல்லா வெடித்து வரலைன்னா அப்படியே நம்ம அந்த தொக்கு சாப்பிடும்போது ஒரு மாதிரி நரிச்சு நரிச்சுன்னு கடிப்பட்டு கசப்பாக வேறு இருக்கும். இப்போது சீரகம் சேர்த்தாச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பூண்டு அதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வரும் வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வந்துடுச்சு. இப்போ அது கூடவே பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வதக்கிடலாம். தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலந்து விட்டு கொஞ்ச நேரம் அப்படியே நம்ம விட்டுடலாம். கொஞ்ச நேரம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு விட்டுடலாம். அப்போ தான் அந்த தக்காளி நல்லா வெந்து மசிஞ்சு வந்துடும். பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துடுச்சு. நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. இப்போது அது கூட நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். நான் எல்லா மசாலாவும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிறேன். நீங்கள் வேணும்னா மிளகாத்தூள், மல்லித்தூள் உங்களுக்கு உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை போட்டுக்கலாம். நான் எப்போவும் சேர்த்து தான் அரைச்சி வச்சுருப்பேன். அதனால் ஒரே மசாலா தான். நல்லா பச்சை வாசனை போகும் வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க நூக்களை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த மசாலாலாம் இந்த நூக்கலில் சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே தக்காளியில் உப்பு போட்டிருக்கிறோம். தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டோம். அதையும் மனசில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க.
நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தா அது கூட நன்னும் வேகணும் நல்லா. அதனால் இது கூட இப்படியே இருந்தால் வேகாது, பத்தாதில்ல. அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுறலாம். நல்லா தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு வச்சிடலாம். இந்த மண் சட்டினால கொஞ்சம் நல்லாவே வெந்து வரும். அது ஏன்னா வெயிட்டாக இருக்கிறதால ஹீட்டை வந்து கொடுக்கும் நல்லா. அதனால் நல்லா வெந்து வரும். மூடி போட்டு வச்சிடலாம். மூடி போட்டு வச்சாலும் இடையில வந்து திறந்து பார்த்து கிண்டி விடணும், இல்லைன்னா தீஞ்சிடும். நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். கொஞ்சம் நேரத்துலையே நல்லா வாசனையாக இருந்தது. இப்போ கொத்தமல்லி போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது சாம்பார் சாதம், தயிர் சாதம், இந்த மாதிரி சாதத்துக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்டோன்னா நல்லா காரசாரமாக நல்லாயிருக்கும். நான் இப்போ சூடாக சாதம் வடித்து கீரை, பொன்னாங்கண்ணி கீரை செஞ்சுட்டு அது கூட இதை வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள்.
உங்க பட்டிக்காரோ
Thank you friends.
அந்த பாத்திரம் கொஞ்சம் நிமிஷம் பாட்டி தொலைங்க. கேட்கறது கொஞ்சம் நிம்மதியா இருக்கேன்னு நினைச்சா பாட்டு சிங்கர சிங்கர ஓடுங்க ஓடுங்க. சொல்லிக்கிற மாதிரி ஒண்ணும் இல்ல. நான் ரொம்ப தூரத்து சொந்தம்.